Lakshadweep அதன் அற்புதமான பவளப்பாறைகள், மாசற்ற வெள்ளை மணல் கடற்கரைகள் மற்றும் அற்புதமான நீல நிற நீர்நிலைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு பிரபல சுற்றுலா தலமாகும். இதன் அழகிய அழகு காரணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட Lakshadweep சுற்றுலாவை ஊக்குவித்தார். மக்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் தங்களது விடுமுறையை இனிதே அனுபவிக்க ஏற்ற இடமாக Lakshadweep உள்ளது. ஆனால் லட்சத்தீவில் நாம் அனைவரும் விரும்பும் ஒரு செல்ல பிராணிக்கு கடுமையான தடை உள்ளது. லட்சத்தீவின் எந்த பகுதியிலும் இந்த விலங்கை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த செல்லப்பிராணி நாயை தவிர வேறில்லை. மனிதனுக்கு மிகவும் விசுவாசமான தோழர்களில் ஒன்றாக அறியப்படும் நாய்கள் எல்லோராலும் போற்றப்படும் விலங்கு. இருப்பினும் Lakshadweep நாய்களை அறவே தடை செய்கிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி Lakshadweep ஒரு ராபிஸ் இல்லாத பிராந்தியமாகும். மேலும் இந்த தீவுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களுடன் நாய்களை அழைத்து வரவும் அனுமதிக்கப்படுவதில்லை. வீட்டு நாய்கள் மற்றும் தெருநாய்கள் இரண்டும் லட்சத்தீவுக்குள் வருவதை அரசாங்கம் தடை செய்துள்ளது. லட்சத்தீவின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் பொது சுகாதார தரங்களை பாதுகாக்கவும் மற்றும் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இருவருக்குமான பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சிகரமான சூழலை உறுதி செய்யவும் நாய்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. இருப்பினும் லட்சத்தீவில் அதிக எண்ணிக்கையிலான பூனைகள் மற்றும் எலிகள் காணப்படுகின்றன. அவை சர்வசாதாரணமாக தெருக்களிலும் ரிசார்ட்டுகளிலும் சுற்றித் திரிகின்றன. நாய்கள் மட்டுமல்ல, பாம்புகளும் லட்சத்தீவில் முற்றிலுமாக இல்லை. இதனால் பாம்பு இல்லாத பகுதியாகவும் இது உள்ளது. பாம்புகள் காணப்படாத ஒரே இந்திய இடம் Lakshadweep மட்டும்தான். மறுபுறம் லட்சத்தீவின் அண்டை மாநிலமான கேரளாவில் அதிக எண்ணிக்கையிலான விஷமுள்ள பாம்புகள் உட்பட இந்தியாவிலேயே அதிக வகை பாம்பு இனங்கள் உள்ளன. நவ்பாரத் டைம்ஸ் ஹிந்தி அறிக்கையின்படி லட்சத்தீவில் ஏராளமான மீன்கள் இருக்கின்றன. தீவுகளை சுற்றியுள்ள நீர்நிலைகள் பல்வேறு மீன் இனங்களால் நிறைந்துள்ளன. அறுநூறுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான மீன் இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. லட்சத்தீவின் மாநில விலங்காக பட்டர்ஃப்ளை ஃபிஷ் எனும் மீன் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைந்தது ஆறு தனித்துவமான பட்டர்ஃப்ளை ஃபிஷ் மீன் இனங்களை இங்கு காணலாம்.